ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் வேல் தொடு. வரும் செவ்வாயில் உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியுமா? உலகத்தில் நீ சந்தித்து கொண்டிருக்கிறது எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. கஷ்டங்கள் வரும், விலகிவிடும். சுகங்கள் வரும், அதுவும் உன்னை விட்டு விலகிவிடும். வாழ்க்கையில் வரக்கூடிய மகிழ்ச்சி யாருக்கும் நிரந்தரமானது என்று நினைத்து நாம் முட்டாள்தனமாக அதோட மோகத்தில் விழுந்து விடக்கூடாது. அதே மாதிரி தான் துக்கத்தையும் நிரந்தரமானதானது என்று நினைத்து பயந்து பயந்து வாழக்கூடாது. வாழக்கூடிய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும். மற்றவங்களோட கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை பண்ணுறோமா, அப்பதான் இந்த ஜென்மத்துக்கான பலனே கிடைக்கும். மற்றவர்களோட கஷ்டத்தை நாம் புரிஞ்சிக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்போ, அதை விட பெரிய தப்பு அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது தான். அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிற ஒவ்வொருத்தரும் நினைக்கிறது ஒன்னே ஒன்று தான், அவங்க நல்லவங்கன்னு, அவங்க தான் தர்மத்தை கட்டி காக்கிறாங்கன்னு அவங்களே நினைத்து கொள்கிறார்கள். ராவணன் கூட அவன் நல்லவன் தான் நினைத்து கொண்டான். இந்த மாதிரியான பாவ காரியங்களை பண்ணுகிறவர்களுக்கு எப்போ எது புண்ணியம் என்று தெரிய வருகிறதோ அன்றைக்கு வரைக்கும் அவங்க செய்த பாவங்களை நினைத்து பார்ப்பார்கள், பார்க்க மாட்டார்கள். அதனால்தான் உன் முருகப்பெருமான் சொல்வதை கேள். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? தோல்வியின் அடையாளம் தயக்கம், தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். ஆகவே துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. ஆம், இந்த முருகப்பெருமானை நம்பியவர் யாரும் தோற்றுப்போனது இல்லை. யாம் இருக்க பயம் ஏன்? என் வேலை தொட்ட நேரத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உன் கையில் நிச்சயமாக ஒன்று கிடைக்கும். அது உன் மனம் அலையும் பாய்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒரு நல்ல நிகழ்வு, நல்லதான ஒரு பதில், நல்லதொரு நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே, எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு உண்டு என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? துன்பத்தை கண்டு பயப்பட வேண்டாம். முதலில் உன் பயத்தை எல்லாம் தூக்கி எறி, மகிழ்ச்சியை அளவாய் அழகாய் ருசி. வறுமையை கண்டு சோர்ந்து போகக்கூடாது. முடிந்தவரை எல்லோரிடமும் உண்மையை பேசு. அதேபோல் நடந்ததை நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடாது.
இன்னொன்று சொல்லட்டுமா? உன் திட்டங்களை யாருக்கும் சொல்லாதே. ஏனென்றால் உன் முருகப்பெருமான் மீது நீ உறுதியான நம்பிக்கையும் பக்தியாகவும் இருக்கும்போது உனது விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். யார் ஒருத்தர் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழத் துவங்குகிறானோ அவனோட சிரமமான காலத்தில் கூட அவனுடைய குடும்பம் அவனுக்கு துணை புரியும். அதேபோல் ஜனங்க கிட்ட அன்பை காட்டு, கருணையை செலுத்து, முடிந்தவரை மற்றவர்களோட துன்பத்தை போக்க பழகிக்கொள். பசி என்று வருபவர்களுக்கு சாப்பாடு போடு. நம்மால் அடுத்தவங்களோட புரிஞ்சிக்கிட முடியலன்னா அவங்கள பைத்தியக்காரன்னு சொல்லிவிடுவாங்க. உண்மையான பிரச்சனை என்னன்னா நாம் அவங்களை புரிந்துக்கிறது இல்லை. தர்ம வழியில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளும் சவால்களும் வரத்தான் செய்யும். ஆனால் அவங்களுக்கு உதவுறதுக்குன்னு ஆண்டவன் ஒரு வழியை ஏற்படுத்தி நிச்சயமாக கொடுத்து விடுவான். இது எல்லோருடைய வாழ்க்கையில் வரக்கூடியதுதான். கடைசியில் தர்மம்தான் வெல்லும், அதர்மம் தோற்றுத்தான் போகும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட இடர்பாடுகளை அடைந்து வார். நீ இமயத்தை கூட இலகுவாக கடந்து விடலாம். இதோ இந்த முருகப்பெருமானின் வேலை தொட்ட நேரத்தில் நீ எதை நினைத்து குழம்புகிறாய் என எனக்கு நன்றாகவே தெரியும். அவற்றை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். உனக்கு துணையாகவே இருப்பேன். கண் பார்வை குறைந்து வருகிறது என புலம்புகிறாய். நிச்சயம் குறை தீர்ந்துவிடும். உன் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றும் ஒளியை மட்டும் பார். பார்வை குறைபாடு நீங்கிவிடும். கைகால் வலி, வீக்கம், நரம்பு கோளாறு, வாதம் அனைத்தும் சரியாகிவிடும். நீ முருகப்பெருமானின் நாமத்தை தொடர்ந்து கூறிக்கொண்டே இரு. செயலிழந்த அனைத்தும் நல்ல ஓட்டம் பெற்றுவிடும். உன்னை விட்டு விலகியவர் உன்னை தேடி வரப்போகும் நேரம் இதுதான். அதற்குண்டான காலம் வந்துவிட்டது. அன்போடு இரு. உன் பகைவர்கள் கூட நண்பனாகி விடுவார்கள் உன்னிடத்தில். அதேபோல் நோயால் கஷ்டப்படுபவர்கள் பூரண குணம் அடைந்து விடுவார்கள். என்னை தினமும் காலை மாலை என்னை மனதார நினைத்து வழிபடு. என் நாமத்தை சொல். முருகா, ஓ முருகா, முருகா போற்றி, கந்தா போற்றி என்று என் நாமத்தை சொல்லு. 108 போற்றிகள் இருக்கிறது. அதை நிம்மதியாக உட்கார்ந்து, அமைதியாக உட்கார்ந்து படி. உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும். உன் மனது அமைதியாகும். எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன், வழி நடத்தி செல்வேன். கெட்ட பழக்கத்திற்கு ஆளாக விடாமல் உன்னை தடுத்து நிறுத்தி விடுவேன்.
நீ கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகிவிட்டால் அது உன்னை அழித்துவிடும். தீயவற்றுக்கு ஒருபோதும் அடிமையாகாதே, தீய பழக்கத்திற்கு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னை நம்பி இருந்தவர்களை என்றும் நான் கைவிட மாட்டேன். கண்டிப்பாக உன் முருகப்பெருமான் உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். மேலும் உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது. அரசாங்க வேலையும் கிடைக்கப் போகிறது. பொறுமையாக இரு. நல்ல வாழ்க்கை துணை அமைய உள்ளது. மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே, குழப்பமடையாதே. என் பாடலை 3 நிமிடம் என் பாடலை, முருகப்பெருமானுடைய பாடலை மனதார கேள். குழப்பங்கள் மறைந்து மனதை தெளிவுபடுத்திவிடும். கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும். தவிர்க்காமல் மனம் முருக கேள் என் பாடலை. உன் கண்முன்னே நான் இருப்பது போல் உனக்கு நன்றாக தோன்றும். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, முருகா, முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.